வணக்கம் மாமா, நான் திலீப். வாங்க வாங்க திலீப்மா, எப்படி இருக்கீங்க? Welcome welcome மாப்ள. டீ சாப்பிட வரீங்களா? வர டீ. வீட்டில் இருக்காங்க. நான் கம்பெனியில் இருக்கிறேன், கம்பெனியில் இருக்கிறேன். ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிடு மாப்ள, அப்போ தான் தெரியும். நானும் ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவுக்கு லைவுக்குலாம் வந்து. சாப்பிட்டாச்சா மாப்பிள்ள? எப்படி இருக்கா? வீடியோஸ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? வர டீ நைட் ஷிஃப்டில் அதான் வர டீ குடிச்சிட்ருக்கு.
ஆமாம், ஒரு 5 மாதம் ஆயிட்டு. இந்த ஆப்ரேஷன் பண்ணிச்சுல்ல, அதுக்கப்புறம் வீடியோவும் போடலை. எப்படி இருக்க, சாப்பிட்டாச்சா? இப்போ கங்கை கொண்டான் தென்காசி பக்கம். ஒரு தென்காசிலேருந்து ஒரு 70-80 கிலோமீட்டர் வரும். நீ இப்போ எங்கே இருக்க மாப்பிள்ள? விழுப்புரத்தில் செட்டில் ஆக போறியா? சரி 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 சரி. சூப்பர் மாப்பிள்ள, சூப்பர் மாப்பிள்ள. பொண்ணு பார்த்தாச்சா? கல்யாணம் முடிஞ்சுதா? மாமா கல்யாணம் பண்ணிடுவேன் கூடிய விரைவில். 5 மாதம் ஆகும். ஏன் மாப்பிள்ள 5 மாதம்? என்னாச்சு 5 மாதம் என்ன டைமு? பொண்ணு 5 மாதம் கழிச்சு தான் வரும்னு சொல்லிடுச்சா? திலீப்பே, ரொம்ப நாள் ஆச்சுல அப்படி கூப்பிட்டு. திலீப்பே அப்படியே ஷார்ட்ஸில் ஒரு கமெண்ட் பண்ணிட்டேன் மாப்பிள்ள. மாமா இப்போ 2 நாளாக தான் வீடியோ போடுறேன். மாமா 5 மாதத்துக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிள்ளைய லவ் பண்ணணுன்னா தான் போச்சு. கிடைக்கும் மாப்பிள்ள, கிடைக்கும். பிள்ளை நல்ல நல்ல பிள்ளைங்கள பாரு. வீட்டில் இருக்காங்க, அவங்க அம்மா வீட்டில் இருக்காங்க. நான் மாமா இங்கே இருக்கேன்.
ஆமாம், அந்த சேனல் தானே இது? அதே சேனல் தான். வீடியோ எல்லாமே டெலிட் பண்ணிட்டேன் மாப்பிள்ள. இடையில கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு சேனலு. அதான் எல்லா வீடியோ டெலிட் பண்ணிட்டு இப்போ மறுபடியும் புதுசாக வீடியோ போட்டிருக்கேன். அதில் மொதல் வீடியோவில் கமெண்ட் பண்ணி விடு. நானும் வந்து மாப்பிள்ளைக்கு நானும் சப்போர்ட் பண்ணுறேன். ரொம்ப நாள் ஆச்சுல. லைவ் டுகெதர் போடலாமா? போகலாமா? இப்போ வேணாம் மாப்பிள்ள, நைட் ஷிஃப்ட்டு. நைட் ஷிஃப்ட்டில் நான் டீ டைமுக்கு தான் வந்தேன். காலைல 8 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் மாப்பிள்ள. 8 மணிக்கு வா, அப்போ லைவ் டுகெதர் போடலாம். ரொம்ப நாள் ஆச்சுல. காலைல 8 மணிக்கு வா. காலைல 8, 8:10க்கு ஆரம்பிப்பேன். அப்போ வா. பாருங்க, ஷார்ட்ஸில் கமெண்ட் போடுறேன். சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. டீயில் இனிப்பு ஜாஸ்தியாக போட்டேன். ரொம்ப வாயெல்லாம் விளையாடு விளையாடுன்னு ஓட்டுது. வீட்டில் தான் இருக்குது, வேலைக்கு போகல. வீட்டில் தான் இருக்கான் எனக்கு நினைக்கிறேன். வீட்டுக்கு வேலைக்கு போகல. திண்டுக்கல் போகல மாப்பிள்ள. திண்டுக்கல் வந்தாச்சு வந்தாச்சு. அது ஏற்கனவே 2 டைம் வந்துட்டு போயாச்சு. திரும்ப மறுபடியும் போனால் செட் ஆகும் தான் மாமா திண்டுக்கல் போகல. லோக்கல்ல எங்கனக்குள்ளேயே ஊர்லேருந்து ஒரு 60-70 கிலோமீட்டருக்குள்ளே பார்த்துக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சு. ஏற்கனவே அங்கே தென்காசியில் ஒர்க் பண்ணிட்டு இருந்தது தான். ஒரு சின்ன ஒரு மைல்டாக ஒரு ஆக்சிடென்ட் ஒன்று ஆச்சு. அது ரொம்ப மூச்சு இங்கே எங்கெல்லாம் அடிபட்டுச்சு. ஸோ அதுக்கு கொஞ்சம் செலவு பண்ணதாக சொல்லி காமிச்சிட்டாங்க கம்பெனியில். ஸோ அது எனக்கு அது பிடிக்கல. அது போக ரூமும் செட் ஆகலை. எப்படின்னா ஹீட்டு ஜாஸ்தி, ஹோட்டல் சாப்பாடு. ஸோ அதனால் நான் அதே யூனிட்டு தான் கொஞ்சம் பக்கத்தில் வந்துருது. ஒரு 60-70 கிலோமீட்டர் அங்கே போயிட்டேன். தென்காசியிலேருந்து ஒரு 40 கிலோமீட்டர் வரும். 40-70 கிலோமீட்டர் வரும். அதே யூனிட்டு தான், அவங்க குழு தான். ஆனால் பார்ட்னர்ஷிப்பில் ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால் அங்கே ஜாயின் பண்ணிட்டேன் போய். இன்றைக்கி நைட் ஷிஃப்ட்டு. நமக்கு செஞ்சதை சொல்லி காமிச்சா சுத்தமாக பிடிக்காது. அதுக்கு செய்யாமல் இருந்துட்டு போயிடலாம்ல. மாமா ரப்பிட்டோ ஓட்ட போகலாமா? டெய்லி 2500 கிடைக்கும் போது சென்னையில் ஓட்டினேன் போன மாதம். ஓட்ட போகலாம் மாப்பிள்ள, ஓட்டல போகலாம். ரெபிட்டோனா பைக்கா இல்லை ஆட்டோ ஓட்டுறியா?
ஆனால் ஏரியா தெரியணுமே, அதானே ஒரு பெரிய பிரச்சனை. பைக்கா இல்லை இதா? நான் என்ன சொன்னேன், பிஎஃப்ல எடுத்து செலவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். ப்ராப்ளம் பண்ணுறவங்க வந்து எடுத்து செலவு பண்ணுன்னு சொல்லிட்டு அவங்க கையிலேருந்து எல்லாமே பண்ணிவிட்டு இப்போ எனக்கு அவ்வளோ செலவாயிட்டு இவ்வளோ செலவாயிட்டு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ம், வரலாம் மாப்பிள்ள. நம்பர் குறிச்சிக்கிறியா? நான் வருவேன் மாப்பிள்ள. இன்னும் ஒரு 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 1 மந்த்து பார்ப்போமே. நானும் அங்கே சென்னைக்கு தான் போகலான் இருக்கேன். ஒரு முடிவுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஒரு நாளைக்கு 2500 ரூவாயா? ஆமாம், பைக்கில் கொண்டு ரேபிட்டோன்னு சொல்லி ஒரு இது ஃபுல்லாக இதாக இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ செஞ்சதை சொல்லி காமிச்சாங்க. அது நமக்கு சுத்தமாக பிடிக்கல. அதுதான் சொல்லிவிட்டு இல்லை நமக்கு ஒத்து வராது சார், நான் அங்கே அவர் கம்பெனிக்கே போய்க்கிறேன் சொல்லிட்டு இங்கே வந்துட்டேன். நான் என்ன சொன்னேன், கீழே விழுந்தவொடனே சொன்னேன், நான் பேசாமல் நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லி ஏதோ சொன்னேன். இல்லை நீங்கள் நாங்கள் தானே அனுப்பணும் வைக்கணும் டைலாக்லாம் சொன்னாங்க. மாமா நம்பர் கொடு மாமா, ரேபிட்டோ ஓட்டினேன், எல்லா செலவும் போக டெய்லி 1500 நிற்குது, 400 ரூவா பெட்ரோல் போயிடுது, சாப்பிட 300 ரூபாய் போக கையில் 1700 நிற்கிது. குறிச்சிக்க மாப்பிள்ள, 63 63 82 46 29 06. குறிச்சிக்கிட்டியா? 63 82 46 29 06. நான் லைவை கட் பண்ண உடனே கால் பண்ணு, சரியா? லைவை கட் பண்ணதுக்கப்புறம் கால் பண்ணு. மாமா லைவ் நான் ஒரு 3 நிமிஷம் 4 நிமிஷம் கட் பண்ணிடுவேன். லைவை கட் பண்ணதுக்கப்புறம் அப்புறம் கால் பண்ணு, சரியா மாப்பிள்ள? நானும் மாமாவனை சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஏற்கனவே டிரைவிங் போட்டிருக்கேன் மாப்பிள்ள, டிரைவிங் போட்டிருக்கேன். அது லைசன்ஸுக்கு இது பண்ணி 4000மோ 6000மோ கேட்டாங்க, 9500 ரூவா கேட்டாங்க. ஸோ அதை ரெடி பண்ணி லைசன்ஸ் போடணும்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். சேவ் பண்ணிட்டியா மாப்பிள்ள?
மாமா நான் லீவுக்கு வந்திருக்கேன். திரும்ப இன்னும் 29 நாள் போகிறேன் மாமா. ஓகே, சேவ் பண்ணிட்டியா மாப்பிள்ள? சரி மாப்பிள்ள, நான் லைவை கட் பண்ண உடனே ஒரு நிமிஷம் கழிச்சு கால் பண்ணு, சரியா? சேவ் பண்ணிட்டியா? ஓகே மாப்பிள்ள, okay, take care, take care. சாப்பிட்டியா? டீ டைமு இன்னும் 2 நிமிஷம் இருக்குது. கட் ஆன உடனே உள்ளே போயிடுவோம் மாமா. உள்ளே போன உடனே கரெக்டாக நான் கட் பண்ணி ஒரு நிமிஷம் நீ கால் பண்ணு திரும்ப, சரியா? ஏன்னா அந்த லைவ் இதாகி போய் சேவ் ஆகணும், அதனால். பாப்பா என் தங்கச்சி இன்னும் பார்க்கலையா மாப்பிள்ள? காலையில் கால் பண்ணுறேன் மாமா, நீங்கள் வாங்க. அங்கே பிஹெச்ஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது, பிஹெச்ஜி ஹாஸ்பிட்டல் இருக்குது. மாதம் 3500 1500 2 பேர் ஷேர் பண்ணிக்கலாம். ரூமில் என் ஃப்ரெண்டு எல்லாம் அங்கே தான் இருக்காங்க. சரி மாப்பிள்ள, சரி மாப்பிள்ள. நீ நான் கட் பண்ணோன்னே எனக்கு மிஸ் கால் மட்டும் விடு மாப்பிள்ள, நான் நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன். அப்புறம் காலையில் பேசிக்கலாம். நானும் உள்ளே போனாலும் பேச முடியாது. லைவை கட் பண்ணோடனே மாமாவுக்கு ஒரு மிஸ் கால் மட்டும் விடு, மாமா சேவ் பண்ணிக்கிறேன் நம்பரை, ஓகேவா? ஏன்னா காலையில் செல்லை சுவிட்ச் ஆஃப் பண்ணி தான் வச்சுருப்பேன். ஏன்னா தூங்குவோம் பார்த்தியா, மெயின் இந்த நம்பர் ஆஃபில் தான் இருக்கும். எனக்கு யார் பேச போகிறா? யாருமே கால் பண்ண மாட்டாங்க. ஸோ எல்லாத்தையுமே எந்த இதுவுமே இப்போ நம்ம இல்லை. உங்கள் அக்காவும் பிள்ளை தவிர இப்போ யாருமே வேணாம்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து கட் பண்ணி ஒரு நிமிஷத்துல நீ கால் பண்ணு, ஓகேவா? இந்த எந்த இதுவும் எந்த தொல்லையுமே எல்லா தொல்லையும் முடிச்சாச்சு கம்ப்ளீட்டாக. உங்கள் அக்கா பாப்பா இந்த ரெண்டு தான்ங்கிற இதில் இருக்கிறேன். ஸோ அதனால் வந்து எப்போவுமே ஃபோன் ஆஃபில் தான் இருக்கும். அதனால் மாமா நம்பர் சேவ் பண்ணிக்கிறேன், ஓகேவா? ஸோ மாமாவுக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கட் பண்ணுறேன். கட் பண்ணோன்னே கூப்பிடு. ஓகே, பாய் மாப்பிள்ள, டேக் கேர்.